அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய தாய் திருச்சபையானது இயேசு கிறிஸ்து அனைத்து உலக அரசர் பெருவிழாவை கொண்டாடுகிறது. இந்த உலகத்தில் அநேக அரசர்கள் மாறி மாறி ஆட்சி செய்திருக்கலாம். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் என்றுமுள்ள அரசர். அவருடைய அரசாட்சி இவ்வுலகை சார்ந்தது அல்ல, அவருடைய அரசாட்சி விண்ணுலகை சார்ந்தது. அவரே ஆதியும் அந்தமுமான தேவன். அகரமும் நகரமும் நானே என்கிறார் கடவுளாகிய ஆண்டவர். இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் எல்லாம் வல்லவரும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதான். அந்த வல்லமையுள்ள தேவனை ஆராதித்து போற்றி புகழ்ந்து நாம் இன்று அதிகாலை ஜெபத்தை ஜெபிப்போம். ஆதியும் அந்தமுமான இறைவா, விண்ணையும் மண்ணையும் படைத்த எல்லாம் வல்ல இறைவா, வார்த்தையாலே உலகை படைத்த தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்கள் மெசியாவே, எங்கள் வழிகாட்டியே, உமக்கு நன்றி ராஜா. உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம். எங்களை தேற்றுகிற ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, உமக்கு நன்றி ராஜா. நீர் மேகங்கள் சூழ வரும்போது உம்மை முகமுகமாய் தரிசிக்க நாங்கள் தகுதியுள்ளவர்களாக எங்களை மாற்றும் அப்பா. எங்களுடைய பாவ கரைகளை எல்லாம் கழுவி எங்களை சுத்திகரியும் தேவனே. எங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து எங்களை மீட்டு எங்களை ரட்சித்து கொள்ளும் அப்பா. ஆண்டவரே, வாழ்வும் வழியுமான தேவனே, நாங்கள் எப்பொழுதும் நீர் காட்டுகிற வழியிலே நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமான எல்லாம் வல்ல இறைவனாகிய ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழுகிறேன், உம்மை ஆராதிக்கிறேன் ராஜா. தாயின் கருவில் இருக்கும் போதே எங்களை தேர்ந்தெடுத்த தேவனே, உமக்கு நன்றி ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய உள்ளங்கைகள் பதிய வைத்திருக்கிற தேவனே, உமக்கு நன்றி ராஜா. நாங்கள் உமக்கு மறைவாக இல்லை, எங்களுடைய சிந்தனைகள் எதுவும் உமக்கு மறைவாக இல்லை தேவனே. நன்றி ராஜா, நன்றி அப்பா. இரவும் பகலும் எங்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிற தேவனே, உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, தானியேல் 3 வேளையும் இடைவிடாது ஜெபித்தது போல நாங்களும் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா, உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. எங்களுடைய கண்ணீர், கவலை எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம் தேவனே. எங்களுடைய துன்பங்கள் எதுவும் உமக்கு மறைவானது இல்லை தேவனே. எல்லாவற்றையும் நீர் அறிவீர் ராஜா. எங்கள் ஒவ்வொருவரை நீர் கண்ணோக்கி பாரும் அப்பா. எல்லாம் வல்ல இறைவனாகிய தேவன் நீர் ஒருவரே. எங்கள் ஒவ்வொருவர் மீது உம்முடைய இரக்கத்தை, அன்பையும் கிருபையும் நிறைவாக ஊற்றும் அப்பா. எங்களுடைய துன்பங்கள் எங்களுக்கு விடுதலையை கொடும் அப்பா. கட்டுகளிலிருந்து விடுதலையை கொடும் ராஜா. சாபத்திலிருந்து மீட்பை கொடும் அப்பா. சாத்தானின் பிடியிலிருந்து விடுதலையை கட்டளையிடும் ராஜா. ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. எங்களுடைய குடும்பத்தாரை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. உற்றார் உறவினர்கள், வேலை செய்கிற இடத்துள்ள நண்பர்கள் எல்லோரையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எல்லோரையும் நீர் பொறுப்பெடுத்து ஆசீர்வதியும் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன்.
முதல் வாசகம் இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 7, இறைவார்த்தைகள் 13 முதல் 14. அந்நாள்களில் இரவில் நான் கண்ட காட்சியாவது, வானத்தின் மேகங்களின் மீது மானிட மகனை போன்ற ஒருவர் தோன்றினார். இதோ தொன்மை வாய்ந்தவர் அருகில் அவர் வந்தார். அவர் திருமுன் கொண்டு வரப்பட்டார். ஆட்சி உரிமையும் மாட்சியும் அரசும் அவருக்கு கொடுக்கப்பட்டன. எல்லா இனத்தாரும் நாட்டினரும் மொழியினரும் அவரை வழிபட வேண்டும். அவரது ஆட்சி உரிமை என்றும் உள்ளதாகும். அதற்கு முடிவே இராது. அவரது அரசு அழிந்து போகாது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இரண்டாம் வாசகம் திருத்தூதர் யோவான் எழுதிய திருவழிப்பாட்டிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 5 முதல் 8. கிறிஸ்துவே நம்பிக்கைக்குரிய சாட்சி. இறந்தோருள் முதலில் உயிர் பெற்று எழுந்தவர். மண்ணுலக அரசர்களுக்கு தலைவர். இவர் நம்மீது அன்பு கூர்ந்தார். தமது சாவு வாயிலாக நம் பாவங்களிலிருந்து நம்மை விடுவித்தார். ஆட்சி உரிமை பெற்றவர்களாக, அதாவது நம் கடவுளும் தந்தையுமானவருக்கு ஊழியம் புரியும் குருக்களாக நம்மை ஏற்படுத்தினார். இவருக்கே மாட்சியும் ஆற்றலும் என்றென்றும் உரியன. ஆமேன். இதோ அவர் மேகங்கள் சூழ வருகின்றார். அனைவரும் அவரை காண்பர். அவரை ஊடுருவ குத்தியோரும் காண்பர். அவர் பொருட்டு மண்ணுலகின் குலத்தார் அனைவரும் மாரடித்து புலம்புவர். இது உண்மை. ஆமேன். அகரமும் நகரமும் நானே என்கிறார் கடவுளாகிய ஆண்டவர். இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் எல்லாம் வல்லவரும் அவரே. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 33 முதல் 37. அக்காலத்தில் பிலாத்து மீண்டும் ஆளுநர் மாளிகைக்குள் சென்று இயேசுவை கூப்பிட்டு அவரிடம், நீ யூதரின் அரசனா என்று கேட்டான். இயேசு மறுமொழியாக, நீராக இதை கேட்கிறீரா அல்லது மற்றவர்கள் என்னை பற்றி உம்மிடம் சொன்னதை வைத்து கேட்கிறீரா என்று கேட்டார். அதற்கு பிலாத்து, நான் ஒரு யூதனா என்ன? உன் இனத்தவரும் தலைமை குருக்களும் தானே உன்னை என்னிடம் ஒப்புவித்தார்கள். நீ என்ன செய்தாய் என்று கேட்டான். இயேசு மறுமொழியாக, எனது ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல. அது இவ்வுலக ஆட்சி போன்றதாய் இருந்திருந்தால் நான் யூதர்களிடம் காட்டிக் கொடுக்கப்படாதவாறு என் காவலர்கள் போராடியிருப்பார்கள். ஆனால் என் ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல என்றார். பிலாத்து அவரிடம், அப்படியானால் நீ அரசன்தானோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, அரசன் என்று நீர் சொல்கிறீர். உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி. இதற்காகவே நான் பிறந்தேன். இதற்காகவே உலகிற்கு வந்தேன். உண்மையை சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவிசாய்க்கின்றனர் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.